இப்போ இந்த சொற்களை எல்லாம் பாருங்க. இந்த சொற்களை எல்லாம் நம்ம பேச்சு மொழியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதையே அப்படியே எழுத்து மொழிக்கு நம்ம கொண்டு போனா அது வந்து தப்பு. இப்போ இந்த சொற்கள்ல ஒரே ஒரு எழுத்து மாத்தினா போதும், பேச்சு மொழியெல்லாம் எழுத்து மொழிக்கு உரியதா மாறிடும். எப்படின்னு பாருங்க. கொத்தமல்லி தழை இப்படித்தான் நம்ம சொல்றோம். ஆனா எழுத்து மொழியில இப்படி இருக்கக்கூடாது, கொத்துமல்லி தழை அப்படின்னு தான் இருக்கணும். அடுத்து பாருங்க, கருவேப்பிலை இல்ல கறிவேப்பிலை. கத்திரிக்காய் இல்ல கத்தரிக்காய். இங்க தீ வரக்கூடாது, தாதான் வரணும். வெள்ளரிக்காய், ஆனா பேசும்போது நம்ம நிறைய பேரு வெள்ளரிக்காய் அப்படின்னு சரியா தான் பேசுறோம். வெள்ளரிக்காய் இல்ல வெள்ளரிக்காய். பாவக்காய், காய் என்ன பாவம் பண்ணுச்சோ தெரியல, இது பாவக்காய் இல்ல பாகற்காய். கள்ளப்பருப்பு இல்ல கடலை பருப்பு. கருணை கிழங்கு, நிறைய இடங்கள்ல கருணை கிழங்க இப்படி எழுதியிருக்கிறத நான் பார்த்தேன். இந்த இடத்துல கருணை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா இரக்கம் அப்படிங்கிற பொருள் தரதா மாறிடும். இங்க 3 சுழி நா வந்து வரக்கூடாது, 2 சுழி நா தான் வரணும். அதாவது டன்னகரம் வரக்கூடாது, ரன்னகரம் தான் வரணும். அடுத்து பாருங்க, மணத்தக்காளி இல்ல மணித்தக்காளி. அவரக்காய் இல்ல அவரைக்காய். கடைசியா பதனி, பனை மரத்துல இருந்து இறக்குவாங்க இல்லையா, இத பதனி அப்படின்னு சொல்லக்கூடாது, பதநீர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.